தங்கலான் தங்கத்தை ஒஞ்சி ஒரு ஏழை மக்களோட வாழ்க்கையை காப்பாத்திருச்சு தங்கலான்.
எட்நூத்தி ஐம்பதுல வந்து நம்ம மக்கள் வந்து எந்த மாதிரி ஒரு அடிமைத்தனத்தில் இருந்தாங்க, அவங்க வந்து எப்படியெல்லாம் அதுலேருந்து மீண்டு வந்தாங்க அப்படின்னு. ஏன்னா இப்போவுமே உள்ள காலகட்டத்தில் என்னதான் வந்து நம்ம டெக்னாலஜி அதிகமாக வந்தாலும் ஜாதி அப்படிங்கிறதும் தாழ்த்தப்பட்டவங்களை வந்து அடிமைத்தனப்படுத்துறது இன்னுமே நிறையா கிராமங்கள் இருக்குது. நம்ம பகுதியில் இல்லாட்டியும் நிறைய பகுதியில் இருக்குது. அந்த எடுத்துக்காட்டாக வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அதை எப்படி நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. பா ரஞ்சித்தோட ஒவ்வொரு டைரக்ஷன் படைப்பும் வந்து அடிப்படை மக்கள்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து புரிதல் நிறைய ஏற்படுத்தும். தங்கலான் படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அடிமைத்தனம் வெள்ளைக்கார ஆட்சியில் இருந்தது. வெள்ளைக்கார ஆட்சியில் இருக்கும்போதே வந்து வெள்ளைக்கார துறைக்கு நம்ம நாட்டு மக்களே வந்து வெள்ளைக்காரனே நமக்கு கொடுத்தா கூட நம்ம மக்களே வந்து அதில் பாகுபாடு பார்த்து ஒரு உடை போடுறது கூட அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. நம்ம முன்னாடி வாழ்கிற மக்கள் நம்மளை விட மேலே வர்றோம் அப்படிங்கிற ஒரு பொறாமத்தனத்திலே நிறைய இது பண்ணுறாங்க. இதெல்லாம் மாற்றங்கள் ஏற்படுத்த நிறையா கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. பாரஞ்சித்தோட படைப்பு ஒவ்வொரு இதுவும் அற்புதமாக இருக்குது. இது ஒரு புது விதமாக இருக்குது. சியான் விக்ரம் நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு படைப்பு கொடுத்துருக்காரு. அவரோட நடிப்பு வந்து மிக அருமையாக இருக்குது. இது குடும்பத்தோட எல்லாருமே பார்க்கலாம். நல்லா பொறுமையாக ஒரு ஜாலி என்டர்டைன்மெண்ட் இல்லாமல் ஒரு கருத்து என்ன, அது நம்ம மக்களுக்கு எந்த மாதிரி எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிற அருமையாக சொல்லியிருக்காங்க. இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சுதந்திரமான ஒரு திரைப்படமாக நான் பார்க்குறேன். ரொம்ப நன்றி.
படம்
படம் ஜம்முன்னு இருக்குண்ணா.
படம் எப்படி?
பக்காவா இருக்கு. ஜிவி பிரகாஷ் மியூசிக் வேற லெவல், தரமா பண்ணிக்கிறாரு.
ஜி படம் எப்படி இருக்கு?
உண்மையை சொன்னா ஆண்ட பரம்பரை ஜாதி வெறி பிடிச்சவன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றது, நல்லா இருக்குது. ஆனா நல்லா இருக்கு, பார்க்கலாம், நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்க பார்க்கலாம், ஒன் டே பார்க்கலாம்.
ஒரு டைம் நிறைய டைம் கூட பார்க்கலாம், எல்லாம் நல்லா தான் இருக்கு.
படம் எப்படி இருக்கு ப்ரோ? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா? விக்ரம் ஒரு கேரக்டர்லாம் வேற லெவல். பாட்டு சீன்லாம் ப்ரோ.
வேற லெவல், கூஸ் பம்ப்ஸ்.
விக்ரம் கம்பேக், விக்ரம் கம்பேக்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. முன்னோர்கள் கதைங்க.
இதுல உங்களுக்கு என்ன புரிஞ்சுச்சு?
என்ன புரிஞ்சுச்சுன்னா, நிலத்தை மோசடி பண்றக்கூடாதுன்னு சொல்லி புரிஞ்சிச்சு.
நீங்க எதுக்கு பள்ளத்தில் இருக்க நாயெல்லாம் மோசப்படுத்திட்டு இருக்கிறீங்க?
படம் ரொம்ப நல்லா இருக்கு. படம் பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். முன்னோர்கள் கதை.